தமிழக சட்டமன்ற தேர்தலையொட்டி மாநிலம் முழுவதும் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்படுகின்றன. தமிழக சட்டமன்றத்திற்கு வரும் மே மாதம் பதினாறாம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் வாகன சோதனையும் தீவிரமடைந்துள்ளது. உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்படும் பணம் உள்ளிட்ட பொருட்கள் தேர்தல் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றன. திருச்சி பொன்மலை ரயில்வே பணிமனை செல்லும் சாலையோரத்தில் ரூபாய் நோட்டு கட்டுகளுக்கான வங்கிப் பட்டைகள் குப்பையாக வீசப்பட்ட சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது திருச்சி கருமண்டபம் பகுதியில் ஐந்து கோடி ரூபாய் பணம் பிடிபட்ட நிலையில் தற்போது குப்பையாக வீசப்பட்ட இந்த வங்கிப் பட்டைகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் தாலுகாவிற்கு உட்பட்ட வெவ்வேறு இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. அரசு கருவூலத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட இந்த பணத்தை உரிய ஆவணங்கள் காட்டி பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. சேலத்தில் டால்மியா மேடு அரபு கல்லூரி சோதனைச் சாவடியில் உரிய ஆவணங்களின்றி இருசக்கர வாகனத்தில் கொண்டு வந்த பதிமூன்று லட்சம் ரூபாயை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் குத்துக்கல்வலசை பகுதியில் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்டனர். இதில் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் உரிய ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்டது தெரிய வந்தது. அதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் வாகனத்தில் வந்தவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவொற்றியூர் சுங்கச்சாவடி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த பறக்கும் படையினர் அந்த வழியாக வந்த காரை சோதனை செய்தனர். அப்போது அதில் கொண்டு செல்லப்பட்ட ஐந்து லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். நாமக்கல் அருகே முதலைப்பட்டியில் வாகனங்களில் கொண்டு செல்லப்பட்ட முப்பத்தி இரண்டு கிலோ தங்க ஆபரணங்களை தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இதன் மதிப்பு எட்டு கோடி ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த நகைகளுக்கான உரிய ஆவணங்கள் இருந்ததைத் தொடர்ந்து அனைத்தையும் தேர்தல் அதிகாரிகள் விடுவித்தனர்.